நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு சித்திரை அல்ல தமிழ் புத்தாண்டு, உனக்கு தை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டையே மாத்துறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பல வருஷமா பல பேர் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை நிறைய பேர் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பதிலடி தர மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, அதையும் சொல்லிடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்திக்கு பொங்கல். சோ தமிழகத்துல இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க பொங்கல் கொண்டாடின அந்த நிகழ்ச்சி, அந்த போட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே போட்டு மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அத மாதிரி நம்முடைய தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தமிழகத்தின் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் அவங்களுடைய போட்டோஸை போட்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த மாநிலத்தின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஒரு போஸ்டுக்கு வந்த ரீச்சும் தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அவர் போட்ட அந்த ஒரு போஸ்டுக்கு வந்த ரீச்சையும் நாம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஒரு போஸ்டை பாருங்க. இதை வந்து இன்ஸ்டாகிராம்ல அவர் போட்டிருக்காரு. திராவிட மாடல், ஒரே ஒரு ஹேஷ்டேக் திராவிட மாடல் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அதுக்கு வந்த லைக்ஸை பாருங்களேன், ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு லைக்ஸ் தான் வந்திருக்கு. நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு வச்சிருக்காரு. இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவர் போட்ட இந்த போஸ்டை பாருங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு பேர், ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு பேரு அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு போஸ்டுக்கு லைக் பண்ணியிருக்காங்க. துணை முதல்வர் அவருடைய போஸ்டுக்கு வந்த ரீச்சும் தமிழகத்தின் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு வந்த இந்த ஒரு ரீச்சும் கம்பேர் பண்ணி நீங்களே பாருங்க. ரெண்டு பேருடைய போஸ்டும் இன்ஸ்டாகிராம்ல இருந்து எடுத்ததுதான். இன்ஸ்டால வந்த ரீச் மட்டும் இது. இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வெறும் லைக்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, இது மாதிரி லைக்ஸ் வர்றதுனால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா, சோசியல் மீடியால பவரா இருக்கிறதுனால அது அரசியல் களத்துல பிரதிபலிக்க முடியுமா, அவ்வளவு ஓட்டுக்கள் வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. அத மாதிரிலாம் பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு குட்டி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ஆசைப்படுறேன். இது மாதிரி சோசியல் மீடியால ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகும் இல்லையா, இது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் அரசியல் களத்துல ரெஃப்ளெக்ட் ஆகும். இதனுடைய ஆரம்ப கட்டமானது இப்படிதான், இத மாதிரிதான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த ஒரு காலகட்டங்கள்ல திமுக என்ன பண்றாங்களோ என்ன சொல்றாங்களோ அதுதான் ட்ரெண்டிங்ல இருக்கும். பேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டர் இந்த இடத்துல எல்லாம் திமுக என்னெல்லாம் சொல்றாங்களோ என்னெல்லாம் செய்யறாங்களோ அதெல்லாம் தான் ட்ரெண்டிங்ல இருக்கும். அந்த காலகட்டத்துல தான் அதிமுகக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக ஏகப்பட்ட ட்ரோல்ஸ் வந்துட்டே இருந்தது. சம்மந்தமே இல்லாம அரசியல் சார்பு இல்லாதவங்க கூட பாஜகவா அதிமுகவா கலாய்க்க ஆரம்பிச்சாங்க.
இப்போ இந்த அரசியல் களமானது அப்படியே உல்டாவா மாறி இருக்கு. மேபி இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக வாங்கின ஓட்டுகள் கம்மியா இருக்கலாம். ஆனா அந்த எம்பி தொகுதி இருக்கு இல்லையா, அதை நீங்க பிரிக்கும் போது கிட்டத்தட்ட ஆறு எம்எல்ஏ தொகுதியா பிரியும். அது எல்லாத்தையுமே நீங்க ஓட்டா கன்வெர்ட் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஷாக்கிங்கா இருக்கும். இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டர் இங்கெல்லாம் இப்ப பாஜகவுடைய ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு. பயங்கரமா டாமினேட் பண்றாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல்கள்ல நாற்பதுக்கு நாற்பதுன்னு ஃபுல் ஸ்வீப் பண்ண திமுகவும் அதிமுகவும் அடுத்த தேர்தல்கள்ல மண்ண கவுனதை நாம பார்த்திருக்கோம். அதுதான் தமிழகத்துடைய அரசியல் களம். அப்படிதான் தமிழகத்துடைய அரசியல் களமே இருக்கு. நேத்திக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு களம் இருக்காது, இன்னைக்கு இருக்கிற மாதிரி களம் நாளைக்கு இருக்காது, மாறிட்டே தான் இருக்கும். ஒண்ணு இல்லைங்க, அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு போஸ்டுக்கு வந்த லைக்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. இது மாதிரி அண்ணாமலையுடைய போஸ்டுக்கு லைக் போட்டவங்க எல்லாம் பாஜக காரங்களா சொல்லுங்க? பாஜக காரங்களா? கிடையாது. அதுல ஏகப்பட்ட எந்த ஒரு அரசியல் சார்பு இல்லாத மக்களுடைய லைக்ஸும் இருக்கும். தமிழக இளைஞர்களுடைய அந்த எண்ண ஓட்டமானது பயங்கரமா சேஞ்ச் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. முக்கியமா இப்ப நடக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகள் இது எல்லாத்தையுமே இந்த இளைஞர்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சோ இந்த ஒரு மாற்றமானது வருங்காலங்கள்ல வேற மாதிரி இருக்கும். அது அரசியல் களத்திலையும் பிரதிபலிக்கும். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வருவோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு சித்திரை ஒண்ணு அல்ல தமிழ் புத்தாண்டு, தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய உருட்டை உருட்ட ஆரம்பிச்சாங்க. பாவம் அவங்க என்னதான் இதை மாதிரி கூவி கூவி மார்க்கெட்டிங் பண்ணாலும் மக்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் அதை கண்டுக்கவே இல்லை, சட்டையே பண்ணல, கொஞ்சம் கூட மக்கள் மதிக்கவே இல்லை. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திராவிட அடிவரடி கோஷ்டிகள் தான் இந்த விஷயத்தை இப்ப வரைக்கும் சொல்லிட்டே வராங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் சொல்றாங்க இல்லையா, தை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டுன்னு, அத மூளை இருக்கிற எந்த தமிழனும் ஏத்துக்கவே மாட்டான். என்னதான் இந்த திராவிட கோஷ்டிகள் தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொன்னாலும் அதை மக்கள் பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லிட்டு அவங்க அதை நினைக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருமே தமிழ் புத்தாண்டு அப்படின்ற மாதிரி கொண்டாடுறதே கிடையாது. கலை யதார்த்தமானது இப்படி இருக்கு. ஆனா நடிகரும் தவெக கட்சியுடைய தலைவரும் திரு விஜய் இருக்கார் இல்லையா, அவரு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த முறை இந்த முறை அவர் அப்படி சொல்லியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்த தவெக தலைவர் விஜய், அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இதே விஜய் இப்போ இவரு அரசியல் கட்சி தலைவரா இருக்காரு. ஆனா இதுக்கு முன்னாடி அவர் நடிகரா இருந்தார் இல்லையா, நடிகர் விஜயா இருக்கும் பொழுது இவரு சித்திரை ஒன்னதான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லியிருந்தாரு, அதுக்கு வாழ்த்தும் சொல்லியிருக்காரு. நடிகரா இருக்கிற வரைக்கும் இவரு ஒழுங்காதான் இருந்திருக்காரு. ஆனா அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கு தலைவரா ஆனதுக்கு அப்புறமா பாருங்க எப்படி எல்லாம் மாறி இருக்காரு பாருங்க. இவரு இது மாதிரி பண்றதுனால ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? இல்ல. நயா பைசா யாருக்குமே பிரயோஜனம் இல்ல. திரு விஜய் அவர்கள் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்றாருன்னா அவரு திமுகவிற்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாரு. சோ திமுகவுடைய பாதையிலே போய் திமுகவை அடிக்க பாக்குறாரு. இது எல்லாத்துலயுமே ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா சுத்தமா சம்மதமே இல்லாத இந்த ஈமு கோழி பிரபலம் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவருடைய ஜூனியர் இந்த சின்ன ஈமு கோழி சிபிராஜ் இருக்கார் பாருங்க, அவரும் இத மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அந்த சின்ன ஈமு கோழி சிபிராஜ் இருக்கு இல்லையா, அது போட்ட போஸ்ட போடுறேன் பாருங்க. அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இவருடைய அப்பா இருக்கார்ல பெரிய ஈமு கோழி சத்யராஜ், அவருக்கு மண்டையில முடியும் இல்ல மூளையும் இல்ல. அவருக்கு பிறந்த புள்ள இந்த குட்டி ஈமு கோழி சிபிராஜுக்கு மட்டும் எப்படி இருக்க போகுது? அவரும் இதே மாதிரிதான் இருப்பாரு, தற்கூரியா தான் இருப்பாரு. ஒரு ஜான் வயிற்று பொழப்புக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு பாருங்களேன். உண்மையிலே இவங்க எல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளோ பாவமா இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, இந்த சிபிராஜ் கிட்ட போயிட்டு உங்க அப்பா பேரு சத்யராஜ் கிடையாது, உங்க அப்பா பேரு சத்யராஜ் கிடையாதுன்னு சொன்னா அவருக்கு கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க. அத மாதிரிதானே இதுவும். யாரோ ஒரு சிலர் அரசியல் ஆதாயங்களுக்காக பண்ற விஷயத்த இந்த நடிகர்களும், மார்க்கெட் இல்லாத இந்த நடிகர்களும் ஏன் இத மாதிரி பிடிச்சிட்டு தொங்குறாங்கன்னு தான் தெரியல. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வேலை எல்லாம்? சித்திரை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு, அதுக்கான சயின்டிபிக் ப்ரூஃபும் இருக்கு. ஆனா தை ஒண்ணுதான் தமிழ் புத்தாண்டு நீங்க சொல்றீங்க இல்லையா, இதுக்கு ஏதாச்சும் காரணங்கள் இருக்கா? இதுக்கு ஏதாச்சும் நீங்க சயின்டிபிக்கா ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா? எதுக்கு தை ஒன்ன தமிழ் புத்தாண்டுன்னு சொல்றீங்கன்னு இவனுங்க மாதிரி ஆளுங்க கிட்ட போய் கேளுங்களேன், இவனுங்க பகுத்தறிவு பல்லிழிக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு ஊப்பி, தற்குறி ஊப்பி, அது போட்ட போஸ்ட காட்டுறேன் பாருங்க. சங்கர் கிருஷ்ணன் அப்படின்ற இந்த ஒரு தற்குறி ஊப்பி வடக்கன்ஸ் படிச்சு பாஸ் ஆன மாதிரி தான் அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு போட்டோவை போட்டிருந்தான். கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல், அதாவது அந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதோடைய ஸ்பெல்லிங் தப்பா இருக்கு. இந்த போட்டோவை போட்டுட்டு இந்த வடக்கன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு தற்குறியா இருக்கிறானுங்க, இவனுங்களாம் ஸ்கூலுக்கு போய் படிச்சு பாஸ் ஆன மாதிரி தான் அப்படின்ற மாதிரி, நார்த் இந்தியால இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு தற்குறி ஒப்பி இந்த போட்டோவை போட்டிருக்கு. நார்த் இந்தியன்ஸை தப்பா பேசுற மாதிரி, அவங்களா தற்குறிகள்னு சொல்ற மாதிரி இந்த ஒரு போஸ்டை இவன் போட்டிருக்கான். இவனுங்களை ஏன் நான் தற்குறின்னு சொல்றேன்னுட்டு இப்போ உங்களுக்கு புரியும். அந்த ஸ்கூலுக்கு கீழே பாருங்க, ஒரு ஊர் பேர் போட்டிருக்கா, சயல்கோட்டுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கா. ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் மூளை இருந்ததுன்னா அந்த சயல்கோட் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள்ல போட்டாலே வந்திருக்கும். அந்த சயல்கோட் அப்படின்றது பாகிஸ்தான்ல இருக்கு, பாகிஸ்தான்ல, ஓகேங்களா. இந்தியால இந்த ஒரு சம்பவம் நடக்கல, பாகிஸ்தான்ல நடந்திருக்கு. ஆனா இந்த தற்கொலை ஊப்பி என்ன சொல்றான், இது நார்த் இந்தியால நடந்திருக்கு, பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல நடந்திருக்கு, அவனுங்களா பாருங்க எப்பேற்பட்ட அடி முட்டாள்களா இருக்கிறானுங்க பாருங்க அப்படின்ற மாதிரி இத மாதிரியான போஸ்டுகளை அவனுங்க போடுறானுங்க. அந்த ஊரே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்தியால கிடையாது, பாகிஸ்தான்ல இருக்கு. இவனுடைய தொப்புள் கொடி உறவு இருக்கு இல்லையா, அந்த இடத்துலதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இவனுங்க என்னடானா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காம, தேடி கூட படிக்காம, கொஞ்சம் கூட ரிசர்ச் பண்ணாம இத மாதிரி அவதூறுகளா பரப்புறானுங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.